Good morning to all. So மீண்டும் நம்முடைய Current Affairs வகுப்புக்கு போயிடலாம். சரியா? ரைட். இன்றைக்கான திருக்குறள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். அதாவது அஞ்சத்தக்கதை கண்டு அஞ்சாதிருப்பது அறியாமையாகும். சரியா? ஆனால் அஞ்சத்தக்கதை கண்டு அஞ்சுவதே அறிவுடையவரின் தொழிலாகும் அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார். ஸோ எதற்கு எப்போ பயப்படணும் அப்படிங்கிறது வந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சரியா? ரைட். ஸோ இன்றைக்கான முதல் செய்தி. ஸோ இன்றைக்கான தினம் வந்து பின்னாடி இருக்குது, நியூஸ் பேப்பரில் வந்து தான் இருக்குது. ஸோ அதை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கான முதல் செய்தி வந்து ஆந்திராவில் பெண்கள் பாதுகாப்புக்கு வந்து பல்வேறு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஆல்ரெடி தெரிவிச்சிருந்தார். அதன் அடிப்படையில் வந்து சக்தி அப்படிங்கிற பேரில் ஒரு வாட்ஸ்அப் எண் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு என்ன பண்ணலாம், உடனடியாக தொடர்பு கொண்டு நம்ம சொன்னோம் அப்படின்னா என்ன பண்ணிடுவாங்க, அதற்கான பாதுகாப்பு வழங்கப்படும் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. சரியா? ஸோ எங்கே? ஆந்திர மாநிலம். ஓகேவா? ரைட். அது பேர் வந்து சக்தி அப்படிங்கிற பேரில் வாட்ஸ்அப் குழு ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து சுற்றுலா பயணிகள் ஸோ தங்கள் நாட்டுக்கு வந்து வருகை தர விசா தேவையில்லை. இந்தியாவிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் என்ன பண்ணலாம், தங்கள் நாட்டுக்கு வந்து விசா இல்லாமல் வரலாம் அப்படின்னு சொல்லி பிலிப்பைன்ஸ் நாடு வந்து அறிவிச்சிருக்காங்க. பிலிப்பைன்ஸ் நாடு அப்படின்னா நமக்கு தெரியும், தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் ஒரு நாடு. ஸோ இங்கே தான் பன்னாட்டு அரிசி ஆராய்ச்சி மையம், நெல் ஆராய்ச்சி மையம் மணிலாவில் இருக்குது, அதனுடைய தலைநகரம். ஸோ அந்த நாடு என்ன பண்ணியிருக்காங்க, இந்தியாவிலேருந்து சுற்றுலா பயணிகள் வந்து விசா இல்லாமல் வந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ரைட். தமிழக கடற்கரையில் வந்து அரிய வகை கடல்வாழ் புழு ஒன்றை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க தமிழக கடற்கரையில். சரியா? ஸோ அதில் வந்து இந்தியாவின் ஆராய்ச்சியாளர்களில் ஒருவரான ஜெயராஜ் பூரி அப்படிங்கிறவருடைய பெயரை வந்து அந்த புழுவுக்கு வச்சுருக்காங்க. சரியா? ஸோ அவரது பெயரை அந்த நிமட்டோ பேரின புழுவுக்கு சூட்டியுள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா வந்து அஞ்சும் ரிஸ்வி ஆராய்ச்சியாளர் ரித்திகா தத்தா. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. சரியா? ஸோ அது பேர் வந்து ஜெயராஜ் பூரி நெமட்டோ புழு, பேரின புழு. சரியா? Right. Yes yes, welcome welcome. அப்படியே வந்த வேகத்தில் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணுங்க பார்க்கலாம். ஸோ நிறைய நண்பர்கள் இப்போது கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வர்றதில்லை, அப்படி தானே? என்ன ரீசன் தெரில. அப்படியே தூங்கி இருந்தாங்கன்னா எழுப்பி விடுங்க பார்க்கலாம்.
காலையில் வந்து எழுந்திருக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அப்படி தானே? காலையில் எத்தனை மணிக்கு, 7 மணிக்கு எந்திரிக்கணுமா? வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாங்க நிறைய பேர். யாரெல்லாம் எந்திரிக்கிறாங்களோ அவங்களாம் வந்துடுறாங்க, வராதவங்களுக்கு சொல்கிறேன். சரியா? காலைல எழுந்திரிச்சு படிங்க. காலைல எழுந்திரிச்சு படிக்கிறது நல்ல டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் படிக்கலாம். ஸோ நாய்ஸ்னஸ் இல்லாமல், டைவர்ஷன் இல்லாமல் படிக்கலாம் காலையில், அதிகாலையில் படிச்சிங்கன்னா. போயிடலாமா? வாங்க போகலாம். ஸ்கூல் வேறு இல்லையா? ஸ்கூல் இல்லாதனால தான் பிரச்சனையாக இருக்கா? ஓகே, பரமேஸ்வரிக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்கள் பார்க்கலாம். பரமேஸ்வரிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். இன்று 29ஆம் நாள், எஸ், மே மாதம் 29ஆம் நாள். ஸோ இதுபோன்று பல்வேறு பல ஆண்டுகள் பிறந்தநாள் கொண்டாட எங்கள் சார்பாகவும் நம்ம நண்பர்கள் கூட்டம் சார்பாகவும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ எல்லோரும் ஒரு மிகப்பெரிய வாழ்த்து மடல் போட்டுருங்க அவங்களுக்கு, பரமேஸ்வரிக்கு. சரியா? ஸோ அடுத்த ஆண்டுக்குள்ளே என்ன பண்ணிடணும், இதே டைமுக்குள்ளே சர்வீஸ் வாங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டார்கெட், இலக்கு வச்சு படிக்க ஆரம்பிச்சிருங்க பரமேஸ்வரி. ஓகேவா? ரைட். தென் திமோர் லெஸ்ட் அப்படிங்கிற ஏஷியான் அப்படிங்கிற அமைப்பில் வந்து 11வது நாடாக இணைய உள்ளது. ஸோ ஆல்ரெடி 10 நாடுகள் இருக்குது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பில் 11வது நாடாக இணைய திமோர் லெஸ்ட் அப்படிங்கிற நாடு வந்து தைமூர்னு சொல்கிறோம்ல, அந்த தைமூர் அப்படிங்கிற நாடு வந்து என்ன பண்ணுறாங்க, இணைக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஸோ மலேசியாவில் நடைபெற உள்ள அந்த கூட்டத்தின் போது இணைக்கப்பட உள்ளது அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ஓகேவா? தென் ஸோ அப்படி இணைந்தால் இது வந்து 11வது நாடு தென்கிழக்கு ஆசிய சங்கத்தில். அடுத்து வந்து சாலை பாதுகாப்பு குறித்த 22 மொழிகளில் வந்து ஒரு விழிப்புணர்வு பாடல் வெளியிடப்பட உள்ளது. சரியா?
சாலை பாதுகாப்பு குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த பிரபல பாடகரும் இசையமைப்பாளருமான சங்கர் மகாதேவனின் இசையமைத்த பாடல் 22 மொழிகளில் விரைவில் வெளியிடப்படும் என்று மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்காரி தெரிவித்துள்ளார். சரியா? ரைட். ஸோ அடுத்து வந்து கடந்த ஆண்டு ஐநா அமைதிப்படையின் கீழ் பணியாற்றும் போது வீர மரணமடைந்த 2 இந்திய வீரர்கள் ஐநா சபையால் வியாழக்கிழமை கௌரவிக்கப்பட உள்ளனர். ஸோ என்ன நாள் அப்படின்னா மே 29 சர்வதேச ஐநா பாதுகாப்பு படை தினம் கடைபிடிக்கப்படுகிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதனை ஒட்டி இந்த 2 பேருக்கு வந்து கௌரவிக்கிறாங்க. ஓகேவா? ரைட். பிரிக்கில்சன் சாலைக்கு வந்து தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் பெயர் வந்து சூட்டப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க சென்னை மாநகராட்சியில். ஓகேவா? சென்னை மாநகராட்சி முழுவதும் 30.82 கோடியில் 40,688 LED தெருவிளக்குகளை நிறுவவும், புரசைவாக்கம் பிரிக் கில் சாலைக்கு தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் சாலை என பெயர் மாற்றம் செய்யவும் மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சரியா? ரைட். தென் ஸோ நாட்டிலே வந்து முதல் முறையாக வந்து மரபணு மாற்ற முறையில் உருவாக்கப்பட்ட செம்மறி ஆட்டுக்குட்டியை வந்து எங்கே உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா ஷெரி காஷ்மீர் வேளாண் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம். ஸோ அவங்க உருவாக்கியிருக்காங்க ஜம்மு காஷ்மீரில். ஸோ அதை தான் காட்டிகிட்டு இருக்கார் பாருங்க அவர். ஸோ இவர் தான் டீன். ஸோ வந்து மரபணு மாற்ற முறையில் உருவாக்கப்பட்ட செம்மறி ஆட்டுக்குட்டி. ஏன்னா இந்த முடி தான் வந்து என்ன பண்ணுறாங்க, வணிகப் பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. ஸோ அதனால் வந்து அதிகமான முடி வர்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, செம்மறி ஆட்டுக்குட்டியை உருவாக்கியிருக்காங்க. சரியா? தென் மாநிலங்களவை தேர்தல் 3 திமுக வேட்பாளர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. 3 திமுக மற்றும் இன்னொன்று வந்து திமுக அல்லாத கட்சி வந்து கமலஹாசன். ஸோ வந்து 4 பேர் வந்து என்ன பண்ண போகிறாங்க, திமுக சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வில்சன் ஆல்ரெடி அவர் வந்து எம்பியாக தான் இருக்கார். அடுத்து சிவலிங்கம், அடுத்து வந்து கவிஞர் சல்மா, 3 பேரும். அது இல்லாமல் கமலஹாசன். இதில் வந்து வைகோ மட்டும் வெளியே போகிறார் புதுசாக. ஓகேவா? ஸோ வைகோ மகன் வந்து எம்பியாக இருக்கார்ல, அதனால் வைகோ மட்டும் வெளியே போகிறார் அப்படிங்கிறத யார் வேட்பாளர் அப்படிங்கிறத அறிவிச்சிட்டாங்க திமுக. மாநிலங்களவை தேர்தல் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 3ல் 1 பங்கு உறுப்பினர் வெளியேற்றப்பட்டு புதிதாக நியமிக்கப்படுவார்கள். சரியா? ஸோ அதன் அடிப்படையில் தான் இவங்களை தேர்வு செஞ்சுருக்காங்க.
எஸ், கமல் எம்பி தான், எம்பி ஆக போகிறார். டார்ச் லைட்டோடு உள்ளே வந்தார், இப்போது எம்பி பதவியை ஏற்றுக்கொண்டார். சரியா? தென் பழனி மற்றும் குன்றத்தூர் உட்பட 11 நகராட்சிகள் தரம் உயர்வு அப்படின்னு சொல்லி தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. சிறப்பு நிலை நகராட்சியாக தரம் உயர்த்த அதன் ஆண்டு வருவாய் வந்து 15 கோடிக்கு மேலே இருக்கணும். சரியா? அதே போன்று வந்து தேர்வு நிலை நகராட்சியாக தரம் உயர்த்த 15 கோடி வரை இருக்கலாம், 15 கோடி வரையில் இருக்கலாம். முதல் நிலை நகராட்சியாக தரம் உயர்த்த 9 கோடி வரையிலும், இரண்டாம் நிலை நகராட்சியாக தரம் உயர்த்த 6 கோடிக்கு மிகாமலும் வருவாய் இருக்க வேண்டும். இதன் அடிப்படையில் தான் நகராட்சி என்ன பண்ணுவாங்க, தரம் உயர்த்தப்படும். ஸோ அந்த அடிப்படையில் வந்து திருச்செங்கோடு, உடுமலைப்பேட்டை, பழனி, நந்திவரம், கூடுவாஞ்சேரி, பல்லடம், ராமேஸ்வரம், மாங்காடு, குன்றத்தூர், வெள்ளக்கோவில், அரியலூர், அம்பாசமுத்திரம் ஆகிய நகராட்சிகளை தரம் உயர்த்த தமிழக அரசு முடிவு செய்தது. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் வந்து தரம் உயர்த்தியிருக்காங்க 11 நகராட்சிகள். சரியா? அடுத்து வந்து நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை. ஸோ குறைந்தபட்ச ஆதரவு விலைனா விவசாயிகள் வந்து பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கவர்மெண்ட்டே என்ன பண்ணும், விலையை நிர்ணயம் பண்ணும். ஸோ இது வந்து குறைந்தபட்ச விலை, இதுக்கு வந்து நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். இதை விட அதிகமான விலை யாரும் வெளியில் கொடுத்தா அங்கேயும் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறதான் அதனுடைய மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸை வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து பரிந்துரை செய்யக்கூடிய அமைப்பு எதுன்னு கேட்டால் வேளாண் செலவினம் மற்றும் விலை நிர்ணயத்துக்கான ஆணையம்னு ஒரு ஆணையம் இருக்குது. அதுதான் ஒவ்வொரு வேளாண் பயிருக்கும் எவ்வளோ வந்து மினிமம் ப்ரைஸ் வைக்கலாம். ஸோ வச்சா வந்து விவசாயிகள் வந்து பாதிக்கப்பட மாட்டார்கள். ஏன்னா விவசாயிகள் வந்து பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. சப்போஸ் யாரும் வாங்கலைன்னா கவர்மெண்ட் வாங்கிக்கும். ஓகேவா? ஸோ வந்து 2025-26 காரிஃப் பருவத்தை நெல் கொள்முதலுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை 3% அளவுக்கு உயர்த்தி குவிண்டால் 2369 மத்திய அரசு நிர்ணயம் செய்தது. ஸோ இனி வந்து 2369 ரூபாய்க்கு தான் என்ன பண்ணுவாங்க, ஒரு குவிண்டால் வந்து நெல் வாங்குவாங்க. ஓகேவா? ஸோ அதுமாதிரி எல்லாத்துக்குமே அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி வந்து துவரம்பருப்புக்கான ஆதரவு விலை, உளுந்துக்கான ஆதரவு விலை, எண்ணெய் வித்துகள், பணப்பயிர்கள், பருத்தி, ஸோ எல்லாத்துக்குமே எவ்வளோ ஆதரவு விலை அப்படிங்கிறது இங்கே அறிவிச்சிருக்காங்க.
Tamil is mother of Kannada. ஆமாம், அதை வேற சொல்லிட்டு அவர் வேற மாட்டிட்டு முடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அங்கே வேறு என்ன பண்ணுறாங்க, எல்லாம் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது சொன்னால் என்ன ஆகிட போகுது? ஆக்சுவலாக வந்து வரலாற்று அறிஞர்கள் அப்படி தானே சொல்லியிருக்காங்க. தமிழ் மொழி தான் எல்லாத்துக்கும் வந்து மூத்த மொழி, அதிலிருந்து தான் மற்ற மொழிகள்லாம் தோன்றி இருக்கக்கூடும். திராவிட மொழிகள் எல்லாமே வந்து தமிழ் மொழியிலிருந்து தான் தோன்றியது அப்படின்னு தானே சொல்லியிருக்கோம். நம்மளும் அப்படி தான் படிச்சுட்டு இருக்கோம். அது என்ன தவறு? இதுக்கு போய் ஏன் போராட்டம்லாம் பண்ணுறாங்க? தமிழிலிருந்து தோன்றியதான் அனைத்து மொழிகளும், திராவிட மொழிகள்லாம். அதில் சந்தேகமே இல்லை. அதுக்கான ப்ரூஃப் வச்சுருக்காங்க. அதனால் அவர் என்ன சொல்லிட்டாரு, அன்பு வந்து மன்னிப்பு கேட்காதுன்னு சொல்லிட்டார். அன்பே சிவம் சொல்லுவார்ல, அவருடைய பாலிசி என்ன, அன்பே சிவம் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த அடிப்படையில் வந்து அன்பு வந்து மன்னிப்பு கேட்காது, மன்னிப்புலாம் கேட்க மாட்டேன். நான் வந்து வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொன்னாங்களோ அதை தான் நான் சொன்னேன். நான் என்ன தப்பாக எதுவும் சொன்னேன்னா அப்போ வரலாற்று ஆய்வாளர்களை போய் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். எஸ் எஸ், அது ஒரு வழியாக மையம் கிடைத்து விட்டது. Right. Dravidian language origin from Tamil. Caldwell சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி சொன்னது தான் அவர் சொல்லியிருக்காரு. அப்படி தான் அவர் விளக்கம் கொடுத்துருக்காரு. வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொன்னாங்களோ அதுதான் நான் சொன்னேன். நான் என்ன புதுசாக கண்டுபிடிச்சா சொன்னேன், நானாக போய் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது உண்மைதான். சரியா? ரைட். அதுக்கு போய் எல்லாம் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அரசியல் போராட்டங்கள். ஸ்பேஸ் எக்ஸின் ஸ்டார்ஷிப் ராக்கெட் மீண்டும் தோல்வி. ஸோ எலன் மாஸ்க் வந்து டைம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். சரியா? ஸோ மூன்றாவது முறையாக அடுத்தடுத்து தோல்வி. ஸோ இதை வச்சு தான் அவருடைய பங்கு சந்தையெல்லாம் பயங்கரமாக உயர்ந்து பெரிய ரிச் டாப் லெவலுக்கு வந்தார். இப்போ மீண்டும் மீண்டும் தோல்வி அப்படின்னோடனே அவர் கொஞ்சம் இது ஒரு மிகப்பெரிய சர்க்கிள் தான். சரியா? ஸோ ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் பிரம்மாண்ட ஸ்டார்ஷிப் ராக்கெட் சோதனை மீண்டும் தோல்வி அடைந்தது. அந்த ராக்கெட் ஏவிய விண்கலம் வந்து கட்டுப்பாட்டை இழந்து சிதறியதால் சோதனையின் முக்கிய இலக்கை அடைய முடியவில்லை. டெக்சாஸில் உள்ள ஸ்பேஸ் எக்ஸ் ஸ்டார் ஸ்பேஸ் ஏவுதளத்திலிருந்து 123 மீட்டர் உயர ஸ்டார்ஷிப் ராக்கெட் வந்து என்ன பண்ணாங்க, டெஸ்ட் பண்ணாங்க. ஸோ அதான் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு. ஓகேவா? தென் ஸோ இதான் இன்றைக்கான செய்திகள். நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்குது. நம்ம பேசுகிறா இருந்தால் செய்தித்தாளை வச்சு பேசிக்கிட்டே இருக்கலாம், அது நிறைய இருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து எல்லையே இல்லை. அந்த அளவுக்கு வந்து அதிகமான செய்திகள். இப்போ பாருங்கள், இந்த இவர் போட்ட மாதிரி, சிவா போட்ட மாதிரி அந்த இதெல்லாம் வந்து செய்தியெல்லாம் எடுத்து போட்டோம்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒரு மணி நேரம் என்ன, 2 மணி நேரம் பேசிகிட்டு இருக்கலாம். ஆனால் அப்படி பேசும்போது உங்களுக்கு வந்து நிறைய நாலேஜ் கிடைக்கும். ஆனால் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுவீங்கன்னா, இல்லை இதெல்லாம் தேவையெல்லாம் பேசிகிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லி நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எக்ஸாமில் என்ன கேட்பாங்களோ அதை மட்டும் கொடுங்க சார் அப்படின்னு கேட்பீங்க. அதனால தான் நான் எக்ஸாமுக்கு வருமானு பார்த்து பார்த்து எடுக்க வேண்டியிருக்குது.
ஸோ ஜென்ரலாக வந்து நியூஸ் பேப்பர் டிஸ்கஸ் பண்ணால் நிறைய நாலேஜ் டெவலப் ஆகும். நம்ம சுற்றி என்ன நடக்குது, ஏன் நடக்குது, எதற்காக நடக்குது, இப்படி நடந்தால் என்ன ஆகும், பிற்காலத்தில் இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து மெயின்ஸுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனுடைய தாக்கம், அதனுடைய செயல்பாடு, ஸோ தற்பொழுது அது சமுதாயத்தில் ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகள், இது எல்லாத்தையும் நம்ம வந்து அலசி ஆராய்ஞ்சு படிக்கும்போது நம்மளுடைய நாலேஜ் வந்து அதிகமாக இருக்கும். மெயினாக குரூப் 1 குரூப் 2 மெயின்ஸ் எழுதுகிறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். குரூப் 4க்குலாம் அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஆனால் நம்ம சராசரி மனிதனாக கண்டிப்பாக அதை தெரிஞ்சு வச்சுருக்கணும். தெரிஞ்சு வச்சுருந்தோம்னா நமக்கு ரொம்ப யூஸ். ஏன்னா நம்மளும் இந்த சமுதாயத்தில் தானே வாழ்ந்துட்டுருக்கோம். நம்மளை சுற்றி யார் யார் எப்படி எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற நம்ம வந்து இந்த செய்திகள் மூலம் தான் தெரிஞ்சுக்க முடியும். வரவங்களும் வராமல் போயிடுவாங்க ஐயா, வரவங்களும் வராமல் போயிடுவாங்க ஐயா. கரெக்ட் தான், நீங்கள் சொல்கிறது வந்து 100% உண்மை. சரி வாங்க டெஸ்ட்டுக்கு போயிடலாம். இன்றைக்கி டெஸ்ட் கொஸ்டின் குறைவு தான், வாங்க போகலாம். சர்வதேச ஐநா அமைதிப்படை தினம் எந்த நாள் கடைபிடிக்கப்படுகிறது? எஸ் எஸ், தமிழ் சிறப்புகள் தொன்மையின் சிறப்பு சிலபஸில் இருக்குது. பட் இருந்தாலும் இவர் கமலஹாசன் சொன்னதை ஏன் இவர் சொல்லிட்டு இருக்காருன்னு கேட்பாங்க. கமலஹாசன் ஏதோ சொல்லிட்டு போயிட்டாரு. எஸ், 29 மே சரியா? ஜெயராஜ்பூரி நிமட்டோ பேரின புழு எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? ஜெயராஜ்பூரி நிமட்டோ பேரின புழு. ஜெயராஜ்பூரிங்கிற ஆராய்ச்சியாளர், அவருடைய பேரை வச்சுருக்காங்க, கண்டுபிடிச்சவர் இல்லை, மறைந்த ஆராய்ச்சியாளர். தமிழக கடற்கரைன்னு போட்டிருக்காங்க. நானும் தேடி தேடி பார்த்தா எந்த கடற்கரைன்னு கண்டுபிடிக்க முடியல. அதனால் நானும் தமிழக கடற்கரையினே போட்டேன். சரியா? தமிழக கடற்கரை மேக்சிமம் வந்து ராமநாதபுரம் ஏரியான்னு நினைக்கிறேன். சரியா? ஜெயராஜ்புரி நிமெட்டோ பேரின புழு எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ள? தமிழக கடற்கரையில். சென்னையா? Right right right. பெண்கள் பாதுகாப்புக்கு சக்தி என்ற பெயரில் வாட்ஸ்அப் எண்கள் வெளியிட்ட மாநிலம். பெண்கள் பாதுகாப்புக்கு சக்தி என்ற பெயரில் வாட்ஸ்அப் எண்கள் வெளியிட்ட மாநிலம். எஸ், ஆந்திர பிரதேஷ். ஆந்திர பிரதேஷ். இந்தியர்கள் விசா இல்லாமல் பயணிக்க அனுமதி அளித்துள்ள நாடு எது? இந்தியர்கள் என்ன பண்ணலாம்? விசா இல்லாமல் பயணிக்க அனுமதி அளித்துள்ள நாடு.
Philippines, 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 very good. ஆசியானின் 11வது உறுப்பு நாடாக இணைய உள்ள நாடு. ஆசியான் அமைப்பு இருக்குல்ல, அதனுடைய 11வது உறுப்பு நாடாக இணைய உள்ள நாடு. ஆல்ரெடி 10 நாடுகள் இருக்குது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பு பேர் தான் ASEAN. Association of South East Asian Nation அப்படிங்கிறது தான் அதனுடைய full form. S, Timor Leste அப்படிங்கிறது. சரியா? எஸ். சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த யார் இசையமைத்த பாடல் 22 மொழிகளில் வெளியிடப்பட உள்ளது? எஸ், என்னாச்சுது? சங்கர் மகாதேவன், சங்கர் மகாதேவன். சரியா? இந்தியாவில் வேளாண் பொருள்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை பரிந்துரை செய்யும் அமைப்பு எது? வேளாண் பொருள்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை பரிந்துரை செய்யும் அமைப்பு. எஸ், வேளாண் செலவினம் மற்றும் விலை நிர்ணய ஆணையம். சரியா? தமிழ்நாட்டில் ஒரு நகரை சிறப்பு நிலை நகராட்சியாக தரம் உயர்த்த எவ்வளவு வருவாய் இருக்க வேண்டும்? ஒரு நகரை வந்து சிறப்பு நிலை நகராட்சியாக தரம் உயர்த்த எவ்வளவு வருவாய் இருக்க வேண்டும்? எஸ் எஸ் எஸ், 15 கோடிக்கு மேலே இருக்கணும். 15 கோடிக்கு மேலே இருந்தால் தான் ஆண்டு வருவாய். அது வந்து சிறப்பு நிலை நகராட்சியாக தரம் உயர்த்த படும். சரியா? 15 கோடி. மின்கலங்களை உருவாக்க பயன்படும் அரிய உலோகங்கள். இது வந்து ஆர்டிக்கல்ல இருந்து எடுத்தேன். இன்றைக்கி வந்து பேட்டரி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை வச்சு தான் எல்லாமே போயிட்டு இருக்கு. மின்கலங்களை உருவாக்க பயன்படும் அரிய உலோகங்கள்.
லித்தியம் மற்றும் கோபால்ட். லித்தியம் மற்றும் கோபால்ட். சரியா? பூமிக்கு அடியில் உலகின் மிகப்பெரிய கோபால்ட் படிவை கொண்டுள்ள ஆப்பிரிக்க நாடு எது? ஸோ அந்த ஆப்பிரிக்க நாட்டில் தான் அதிகமான கோபால்ட் படிவுகள். ஆனால் அங்கே வந்து அதிகமான குழந்தை தொழிலாளர்களை பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பூமிக்கு அடியில் உலகின் மிகப்பெரிய கோபால்ட் படிவை கொண்டுள்ள ஆப்பிரிக்க நாடு. ஸோ கிட்டத்தட்ட வந்து உலகின் 70% கோபால்ட் வந்து இங்கேருந்து எடுக்கிறாங்களாமா. ஆனால் ஃபுல்லாக அதில் அங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதிகமான குழந்தை தொழிலாளர்களை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது ஒரு கிரிட்டிசிசம். எஸ், காங்கோ நாட்டில் தான், காங்கோ நாடு. சரியா? இந்தியாவில் முதன்முறையாக மரபணு மாற்ற முறையில் உருவாக்கப்பட்ட செம்மறி ஆட்டுக்குட்டி எந்த பகுதியில் உள்ளது? எங்கே உருவாக்கியிருக்காங்க? சும்மா குத்து மதிப்பாக போட்டு விட்டு பார்த்தீங்க, ஆனால் அது இல்லை, காங்கோ நாடு. தெரியவில்லை, அது சரியான பதில். எஸ், ஜம்மு காஷ்மீர். ஜம்மு காஷ்மீர். காலநிலை மாற்றம் சார்ந்த செயல்பாட்டில் முதலிடம் வகிக்கும் மாநிலம். இதுவும் அந்த செய்தித்தாள் ஆர்டிகல்ல இருந்து அடுத்த. காலநிலை மாற்றம் சார்ந்த செயல்பாட்டில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது இந்தியாவில்? அதற்கான என்னென்ன முன்னேற்பாடோ அதெல்லாம் செய்கிறாங்க. ஸோ அதனால் அது சார்ந்த செயல்பாடில் முதலிடம் தமிழ்நாடு தான். சரியா? சென்னை புரசைவாக்கம் பிரிக்கில் சாலைக்கு யாருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது? கடைசி கேள்வி, எல்லாருக்கும் தெரிந்த கேள்வி. சென்னை புரசைவாக்கம் பிரிக்கில் சாலைக்கு யாருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது? எஸ், இரட்டைமலை சீனிவாசன். சரியா? ரைட். ஸோ இன்றைக்கி வந்து 13 கேள்விகள் தான். ஸோ 13க்கு எவ்வளவு நீங்கள் சரியானது என்பதை கண்டிப்பாக கமெண்டில் போடுங்க. முடிந்தவரை உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.